கம்பம் நகரில் பதினாறாம் தேதி காலை பதினோரு மணி அளவில் காந்தி மண்டபம் கட்டுவதற்கு அடிக்கல் நாட்டு விழாவும் காந்தியின் திருவுருவச் சிலையும் காந்திய மாநாட்டில் நடைபெற்றது. தேனி மாவட்டம் கம்பம் நகரில் பெரியார் வைகை நீர்ப்பாசன விவசாயிகள் சங்கம் மற்றும் மாவட்ட ஹரிசன சேவா சங்கத்தினர், சென்டெக்ட் நிறுவனம், இயற்கை நல்வாழ்வியல் அறக்கட்டளை மற்றும் ஜெயம் மாற்றுத்திறனாளிகள் முன்னேற்றச் சங்கம் சார்பில் மாவட்ட அளவிலான காந்திய மாநாடு நடைபெற்றது. விழாவில் நகரின் முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலமாக சென்றவர்கள் காந்தி மணிமண்டபம் கட்டுவதற்கு தேர்வு செய்யப்பட்ட இடத்தில் கட்டிடம் கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டு விழா நாட்டி வைத்தும் மேலும் மகாத்மா காந்தி சிலை இரண்டு லட்சம் மதிப்பில் ஆறு அடி திருவுருவச் சிலையினை விஜிபி தமிழ் சங்க தலைவர் சந்தோஷ் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து தனியார் மண்டபத்தில் நடைபெற்ற மாநாட்டு மேடையில் தமிழ்நாடு சர்வோதய மண்டல தலைவர் முருகன், காந்தி சேவா சங்க தலைவர் வன்னிக்காளை, அகில இந்திய ஹரிஜன சேவா சங்க தலைவர் சங்கர் குமார் சன்யால், காந்திய நினைவு நிதி காந்தி மியூசிய தலைவர் பாதமுத்து உள்ளிட்டோர் கலந்து கொண்டு தேசிய தலைவர்கள் திருவுருவப் படத்தை திறந்து வைத்து குத்துவிளக்கேற்றி வைத்து மகாத்மா காந்தி கொள்கைகள் குறித்து எடுத்துக் கூறினார். விழாவில் கலந்து கொண்டவர்களை ஐந்து மாவட்ட பெரியார் வைகை நீர்ப்பாசன விவசாய சங்க தலைவர் மனோகரன் வரவேற்று பேச, பள்ளி மாணவ மாணவியர்கள் மற்றும் முக்கிய பிரமுகர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.